ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. எல்லோருடைய வாழ்க்கையும் சரியாக ஒரே மாதிரியாக போவது கிடையாது. ஏற்றங்கள் இறக்கங்கள் இருப்பது சகஜம். என்றாலும் சிலருக்கு தொடர்ந்து பிரச்சனைகளும் தோல்விகளும் துரத்தி கொண்டே இருக்கும். வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கலாம், ஆனால் பிரச்சனையே வாழ்க்கையாக இருப்பவர்களுக்கு இந்த விசேஷ சக்தி வாய்ந்த பரிகாரம் வீட்டில் செய்யும் பொழுது நல்ல மாற்றங்களை காணக்கூடிய யோகத்தை பெறுவார்கள். அது என்ன என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கும் ஒவ்வொரு விஷயத்திலும் பல விதமான தடைகள் தாமதங்களை சந்திக்கும் பொழுது பொறுமையுடன் இருப்பது அவசியமாகும். ஜாதக ரீதியாக இருக்கும் பிரச்சனைகளும் சேர்ந்து உங்களை ஆட்டி படைக்க துவங்கும் பொழுது இது போல தொடர்ந்து தோல்விகளும் தொடர்ந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து கொண்டே இருக்கும். தொடர் பிரச்சனைகளுக்கு முடிவு கட்டக்கூடிய அற்புதமான சக்தி, எதிர்மறை ஆற்றலை நீக்கக்கூடிய சக்தி எலுமிச்சைக்கு உண்டு. எலுமிச்சை கனியை தேவக்கனி என்று கூறுவார்கள். எலுமிச்சை கனிக்கு தோஷங்கள் கிடையாது. மந்திரம் மாந்திரீகம் பயன்படுத்தும் எலுமிச்சை நல்ல ஆன்மீக விசேஷங்களுக்கு பரிகாரங்களுக்கும் பயன்படுத்தப்படுகிறது. இத்தகைய எலுமிச்சை எப்பொழுதும் வீட்டில் இருந்தால் உங்கள் வீட்டிற்குள் துஷ்ட சக்திகள் நுழைய முடியாது. 3 நாட்களுக்கு ஒரு முறை ஒரு சுத்தமான எலுமிச்சையை எடுத்துக்கொள்ள வேண்டும். பரிகாரத்திற்கு பயன்படுத்தும் எலுமிச்சை எப்பொழுதும் புள்ளிகள் இல்லாமல் இருக்க வேண்டும் என்பது நினைவில் கொள்ளுங்கள். அதுபோல நேர்மறை ஆற்றல் அதிகரிக்க செய்யக்கூடிய சக்தி வெட்டி வேருக்கு உண்டு. இந்த வெட்டிவேர் பூஜை புனஸ்காரங்கள், ஹோமம், யாகம் போன்றவற்றில் பயன்படுத்தக்கூடிய அற்புதமான மூலிகை. தண்ணீரை சுத்தம் செய்யும் பயன்படுத்தும் இந்த வெட்டிவேர் குளிர்ச்சி தன்மை பொருந்தியது. இதன் ஆற்றல் ஆன்மீக ரீதியாக அளப்பரியது. எப்பொழுதும் வெட்டிவேர் இல்லத்தில் இருப்பது துர்திருஷ்டத்தை தவிர்க்கும். இந்த வெட்டிவேர் கொஞ்சம் எடுத்து அதை வாசம் மிகுந்த பன்னீரில் அல்லது தண்ணீரில் முக்கி எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த வெட்டிவேரை கொண்டு எலுமிச்சையை சுற்றி கொள்ள வேண்டும். வெட்டிவேர் கீழே விழாதபடி ஒரு மஞ்சள் நூல் கொண்டு இறுக்கமாக கட்டிக்கொள்ளுங்கள். பின்னர் அதை அப்படியே உங்கள் தலைவாசலுக்கு நேராக மேலே ஆணியில் கட்டிவிடுங்கள். 3 நாட்களுக்கு ஒரு முறை இதில் இருக்கும் எலுமிச்சை பழத்தை மாற்ற வேண்டும். வெட்டி வேரை அடிக்கடி நீங்கள் மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. அதை அப்படியே தண்ணீர் அல்லது பன்னீரில் மீண்டும் முக்கியெடுத்து அதே போன்று எலுமிச்சையை சுற்றி மஞ்சள் நூல் கொண்டு கட்டி வீட்டின் தலைவாசலில் மாட்டிவிட்டால் போதும். எப்பொழுதும் வீட்டிற்குள் நல்ல ஒரு ஆற்றல் இருந்து கொண்டே இருக்கும்.
வீட்டில் துஷ்ட சக்திகள் இருந்தால் வெளியேறிவிடும். துர்தேவதைகள் நுழைய முடியாது. உங்கள் வீட்டையும் வீட்டில் இருக்கும் நபர்களையும் காக்கும் ஒரு நல்ல அரணாக இருக்கக்கூடிய இந்த எலுமிச்சையுடன் கூடிய வெட்டிவேர் எப்பொழுதும் தீட்டு இல்லாத நாட்களில்தான் நீங்கள் எடுத்து கழட்டி மாற்ற வேண்டும். இப்படி செய்து பாருங்கள், உங்கள் மனதில் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்க துவங்கும். இல்லத்தில் சுபீட்சம் நிலைக்கும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.